இத்தாலியில் உலகின் மிக நீளமான பீட்சா உணவு தயாரிக்கப்பட்டு புதிய கின்னஸ் சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. இத்தாலியின் பாரம்பரிய உணவு வகைகளில் பீட்சா குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். உலகின் பல்வேறு நாடுகளிலும் இதற்கு பெரும் வரவேற்பு இருந்து வருகிறது. இத்தாலியின் மிலன் நகரில் மிக நீளமான பீட்சா தயாரித்து கின்னஸ் சாதனை நிகழ்த்துவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி நேற்று நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் 80 சமையல் கலை நிபுணர்கள் ஒன்று சேர்ந்து 1595.4 மீட்டர் நீளம் கொண்ட உலகின் மிக நீள பீட்சாவை தயாரித்தனர். இதற்காக தலா 1.7 டன் மாவு, பாலாடை கட்டிகள் மற்றும் 1.5 டன் தக்காளி போன்றவை பயன்படுத்தப்பட்டன. நிகழ்ச்சியின் முடிவில் அங்கு வந்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் இந்த பீட்சா உணவு வழங்கப்பட்டது. மார்கரீட்டா பீட்சா வகையை சேர்ந்த இந்த உணவு இத்தாலியின் நேபிள்ஸ் நகரில் கடந்த 19ஆம் நூற்றாண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதாகும். அனைத்து வகையான பீட்சா உணவுகளுக்கும் இதுவே அடிப்படையாக திகழ்கிறது. உலகின் மிக நீளமான பீட்சா இது என கின்னஸ் நிறுவனத்தினர் உறுதி செய்ததை அடுத்து விரைவில் இது சாதனை புத்தகத்தில் இடம்பெறுகிறது.